கோல்டுனாலே அது வந்து it's a rhino virus, corona group of virus தான். நம்ம கொரோனா வைரஸ் இருக்குல்லையே, அதுக்கு சொந்தக்காரங்க இவங்க பழைய ஆட்கள். இந்த ரைனோ வைரஸ் அப்படின்னா மூக்கில் வர இன்ஃபெக்ஷன்ஸ் வந்து ரைனோ வைரஸும்போம். அந்த வைரல் இன்ஃபெக்ஷன் தான் கோல்டுக்கு காரணம். அது இது டஸ்ட்டில் அங்கங்கே அந்த சீசன் வைஸ் வந்து ஒவ்வொரு வைரஸ் வந்து போய்கிட்டே இருக்கும். இப்போ ஏதாவது ஒரு கூட்டத்துக்கு போகிறீங்க, நம்ம முகக்கவசம் அணியாமல் போக வேண்டிய இருக்குது. அப்போ கல்யாண வீடு அங்கே அங்கே போகும்போதெல்லாம் ஒரு யாராவது ஒரு ஜலதோஷம் வந்தால் ஒரு தும்மல் போட்டாங்கன்னா அந்த ட்ராப்லெட்டு நீங்கள் உங்களுடைய ஒரு கண்ணாடி எடுத்து வச்சுக்கிட்டு முன்னால் ஒரு முகம் பார்க்குற கண்ணாடி எடுத்து வச்சு அப்படி ஒரு லேஸ் ஒரு லேச தும்மல் போடுங்க, அதில் பாருங்கள் எத்தனை நீர் துகள்கள் இருக்குன்னு பாருங்கள். அதில் லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான நீர் துகள்கள் இருக்கும். அப்போ ஒரு கூட்டத்தில் போகும்போது ஒரு தும்மல் போடும்போது என்ன ஆகும், ஒரு நம்ம மூச்சு காற்றில் ஒரு சின்ன வைரஸ் ஒரு துகள் வந்து போய் நம்ம மூக்கில் டெபாசிட் ஆகி, மூக்கு ஈரமாக தானே இருக்குது, அதில் ஒட்டுறதுக்கு வைரஸ் அது வளர்கிறதுக்கான ஒரு நல்ல மீடியா, அதில் வளர்ந்து பெருகி நமக்கு ரெண்டு தும்மல் அடிக்கும். அந்த ட்ராக் எல்லாமே புண்ணாக்கி அப்புறம் அப்படியே பரவுறது வைரஸ். நம்ம பார்த்தோம்ல கொரோனா வைரஸ் எப்படிலாம் பரவிச்சுன்ட்டு. ஒருத்தன் வந்து ஒரு தும்மலை போட்டுட்டு போயிருப்பான், அந்த ரூமில் இருக்க 5-6 பேர் அடுத்த நாள் எல்லாம் காய்ச்சலை படுத்திருப்பான். அந்த மாதிரி பரவக்கூடியது ரொம்ப கோல்டு வைரஸுங்கிறது. அது கொஞ்சம் ஒரு ரத்தத்தில் குறிப்பிட்ட அளவு வந்ததுமே காய்ச்சல் வந்துடும், ஃபீவர் வந்துடும். ஏன்னா அதனுடைய டாக்ஸின்ஸு, அதனுடைய நச்சு பொருட்கள்லாம் ரத்தத்தில் கலக்கும்போது அது பைரோஜெனிக்கு ஃபீவர் டெம்பரேச்சரை கூட்டக்கூடிய நச்சு பொருள் வர்றதுனால அப்படி வருது. அப்போ ரைனோ வைரஸ், இது மூக்கு, இந்த சைனஸஸ், இது எல்லாம் புண்ணாக்கிறோம். அப்போ தும்மல் அடிக்குது. தும்மல் அதுவும் பரவக்கூடிய ஒரு, அதுவும் அது சந்ததியை காப்பாற்றணும்ல, அந்த வைரஸும் உலகத்தில் வாழணும்ல, அதுக்கு ஒரு மெக்கானிசம் வச்சுருக்கு. டபக்கு டபக்குன்னு தும்மல் அடித்து எல்லா இடமும் பரப்பக்கூடியது. அதனால தான் நம்ம வந்து இப்போவும் நீங்கள் கூட்டங்களுக்கு போகும்போது மாஸ்க் போட்டுட்டு போங்கன்னு சொல்கிறோம். அட்லீஸ்ட் இந்த கோல்டையாவது ப்ரிவென்ட் பண்ணலாம். நீங்கள் அந்த கொரோனாவை விட்டுருங்க, மற்ற டஸ்ட்னால் வர்றது, ஒரு கூட்டத்துக்குள்ளே போகும்போது யாராவது இன்ஃபெக்டட் பீப்புள் இருப்பாங்க, ஏதாவது ஒரு காய்ச்சல் இந்த மாதிரி வைரல் இன்ஃபெக்ஷன் உள்ளவங்க இருப்பாங்க, அவங்ககிட்ட நமக்கு வரக்கூடிய வாய்ப்பு அதிகம். அதனால் கூட்டங்களில் போகும்போது சாதாரண ஒரு அந்த 10 ரூபா மாஸ்க்கு போட்டுக்கிட்டு போய் கூட்டம் முடிஞ்சு வெளியில் வந்ததுமே நீங்கள் கலட்டிக்கலாம். அந்த மாதிரி அது ஒரு பாதுகாப்பு.
அது காது தொண்டையெல்லாம், காது மூக்கு தொண்டை எல்லாமே ஒரே கனெக்ஷன் தானே. அப்போ தொண்டையில் சளி பிடிக்குது, அது அப்படியே தொண்டைக்கு, மூக்கில் சளி பிடிக்குது, அப்படியே நேசோஃபேரிங்ஸ்ன்ட்டு அந்த தொண்டைக்கு மேலே மூக்குக்கும் தொண்டைக்கும் நடுவில் உள்ள பகுதியில் அதில் புண்ணாகுது, நேசோஃபேரிங்ஸ். அது ஃபேரிங்ஸு, அந்த மூச்சு குழாயினுடைய மேல் பகுதி ஃபேரிங்ஸ் புண்ணாகுது. அங்கே தான் வந்து என்னது ஈஸ்டேஷன் டியூப்னு சொல்லி காதுக்கும் அதுக்கும் கனெக்ஷன் இருக்குது, ரெண்டு பக்கமும் கனெக்ஷன் இருக்குது. இது எப்படி நீங்கள் உணர முடியும்னா, ஃப்ளைட்டில் போகும்போது டக்குன்னு உங்கள் காதை அடைச்ச மாதிரி ஆகிடும். நீங்கள் எச்சி விழுங்குனீங்கன்னா திறந்துடும். எப்படின்னா அந்த வெளியில் உள்ள ப்ரெஷர் வேறு, அட்மாஸ்பியரிக் ப்ரெஷர் வந்து வேறு, உள்ளுக்குள்ளே உள்ள ப்ரெஷர் வேறு, நம்ம தொண்டைக்கு உள்ளே உள்ள ப்ரெஷர் வேறு, வெளியில் ரெண்டுக்கும் டிஃப்ரென்ஸ் வரும்போது அந்த டிம்பானிக் மெம்பரேன் ஒட்டிக்கிடும், காதை அடைச்ச மாதிரி ஆகிடும். நீங்கள் டக்குன்னு எச்சி விழுங்கும் போது அது ஓப்பன் ஆகிடும், அந்த ஈஸ்டேஷன் டியூபுங்கிறது. அதெல்லாம் புண்ணாக போகும். அதனால தான் காது அடைக்கிறது. சின்ன சின்ன குழந்தைகள் நைட்டில் காரணம் இல்லாமல் அழும். சளி பிடிச்சிருந்தாலே அந்த ஈஸ்டேஷன் டியூப்பில் வந்து அந்த ப்ரெஷர் வேரியேஷன் வரனால கடுமையான வலி வரும், அழுதுட்டு கிடக்கும். அதே மாதிரி தான் நமக்கு தொண்டை எல்லாம் புண்ணாகிறனால ஃபீவர் வந்தால் பாடி டயர்ட்னஸ் எல்லாம் வந்துடும் தானே. அப்போ சிம்டமேட்டிக்காக அதை ரிலீவ் பண்ணுறதுக்கு மாத்திரைகள், பேராசிட்டமால், டீகன்ஜஸ்டன்ட், அந்த தும்மல் அதெல்லாம் குறைக்கிறதுக்கு, அந்த ஒழுகுதில்லை அதெல்லாம் நிப்பாட்டுறதுக்கு மாத்திரைகள் இருக்குது. அது ப்ரொஃபைலாக்டிக் ஆன்டிபயோட்டிக். இது ரொம்ப 2 நாள் ஆகிட்டு திரும்பவும் ஃபீவர் விடலை அப்படின்னா அந்த வைரஸோடு சேர்ந்து பாக்டீரியாக்கள் உள்ளே வந்திருக்கலாம். அப்போ அதுகளுக்கு ஒரு ஆன்டிபயோட்டிக் போட வேண்டியிருக்கும். தொண்டை வலி, தொண்டையில் புண்ணாக்கிறோம் அப்படிங்கும்போது அதுக்குரிய ஆன்டிபயோட்டிக், ஒரு ஆன்டிபயோட்டிக் போடணும், அதுக்கு கேட்கல அப்படின்னா அடுத்த ஆன்டிபயோட்டிக் போட்டு அதை கண்ட்ரோல் பண்ணணும். இதுதான் இந்த சளி, வைரஸ் இன்ஃபெக்ஷன், ஜலதோஷம், தொண்டை வலி, காது வலி இந்த உண்டாகக்கூடிய தன்மை, அது பெத்தோபிசியாலஜி, அது எப்படி அந்த நோய் இவால்வ் ஆகுதுங்கிறத பற்றி நான் உங்கள்கிட்ட விளக்கம் சொல்லியிருக்கேன்.